Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். ஊனில் ஆவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நான் நிலாவி இருப்பேன் என் நாதனை. தேன் நிலாவிய சிற்றம்பல வாணர் வான்நிலாவி இருக்கவும் வைப்பரே. இத்தேகத்தில் விளங்கும் உயிரை மூச்சுக்காற்று கொண்டு உயிர்த்திருக்கச் செய்யும் பொழுதெல்லாம் நான் என் நாதராகிய சிற்றம்பல வாணரையே நினைத்து கொண்டிருப்பேன். அவர் என் உள்ளத்தில் தேன் போன்று இனிமையை சேர்த்து கொண்டிருப்பார். அப்பெருமான் என்னை பேரின்ப வீட்டில் இருக்கவும் வைப்பார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த சிவானந்த லகரியின் பத்தொன்பதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். துராஷா பூயிஷ்டே துரதிப கிருகத்வார கடகே துரந்தே சம்சாரே துரித நிலையே துக்க ஜனகே மதாயாசம் கிம் ந வியபனயசி கஸ்யோபகிருதயே வதேயம் பிரீத்திஷேத்தவ சிவகிருதார்த்தாக கலுவயம். தொடர்வது பாடலின் பொருள். துராஷா பூயிஷ்டே கெட்ட ஆசைகள் நிறைந்ததும், துரதிப கிருகத்வார கடகே துரதிபக என்றால் கெட்ட அதிகாரிகள், கிருகத்வார கடகே இந்த கெட்ட அதிகாரிகளின் வீட்டு வாசலில் போய் நின்று கொண்டு மனதில் எழும் தீயதும் கெட்டதுமான ஆசைகள் என்ன செய்கிறது என்றால், யாராவது ஏதாவது கொடுக்க மாட்டார்களா என்று அவர்கள் வீட்டு வாயிலில் நம்மை நிறுத்தி விடுகிறது. வயிற்று பிழைப்புக்காக பணத்தாலும் பதவியாலும் இந்த கர்வம் பிடித்துள்ளவர்களின் வாயிலை நாட வேண்டியுள்ளது. இது விதியின் பயனாக அமைகிறது. அவ்விதியை மாற்றக்கூடியது சிவபிரானுடைய கருணை. துரந்தே அதனுடைய முடிவும் நல்லது அல்லாமல் கெட்டதாகவே போய்விடுகிறது. அவமானப்பட வேண்டியதாய் உள்ளது. துரித்த நிலையே அச்செயல்கள் பாவத்திற்கும் இடமாய் உள்ளது. துக்க ஜனகே இந்த மாதிரியான செயல்களின் மூலம் பணம் சம்பாதித்து சுகம் பெறப் போகிறோம் என்று நினைத்து இறுதியில் துன்பத்தை விளைவிப்பதான சம்சாரே இப்பேற்பட்ட பிறவிச் சுழலில் மதாயாசம் கிம் ந வியப்பனயசி இப்படிப்பட்ட பெரிய துன்பத்தை என்னிடமிருந்து நீ ஏன் அகற்ற மாட்டேன் என்கிறாய்? கஸ்யோபகிருத்தையே கக என்றால் பிரம்மா. தாங்கள் பிரம்மாவிற்கு உதவி செய்யலாம். அவர் என் தலையில் எழுதிய வார்த்தைகளே இருக்கட்டும், அதை நான் அனுபவிக்க வேண்டும் என்று விட்டுவிட்டாயோ என்று ஆதிசங்கரர் கேட்கிறார். ஹே சிவ வத, சிவபெருமானே, நீங்களே கூறுங்கள். அயம் பிரீத்தி சேத்தவ, இதுவே பக்தர்களிடம் நீ காட்டும் கருணையென்றால் கிருதார்த்தாகா கலுவயம், நாங்கள் கடைத்தேறியவர்கள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை என்று கூறுகிறார். சிவபிரானுக்கு எது பிரீத்தியோ அதுவே நாம் கடைத்தேற வழி. அவன் விட்ட வழி விடட்டும் என்று அவனை நம்பியிருத்தல் விவேகத்திற்கு அழகு என்று கூறுகிறார். இதே கருத்தையே நால்வர்களில் ஒருவரான சுந்தரர் தமது ஏழாம் திருமுறையில் இவ்வாறாக பாடுகிறார். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாளாங்கிருப்பீர் திருவாரூர் வாழ்ந்து போதீரே என்கிறார். இப்பாட்டின் பொருளாவது, திருவாரூரில் எழுந்திருக்கும் பெருமானே, உம்மை அன்றி பிறரை விரும்பாமலே உமக்கே என்றும் மீளாத அடிமை செய்கின்ற ஆட்களாகி அந்நிலையில் பிறழாதிருக்கும் அடியார்கள் தங்கள் துன்பத்தை வெளியிட விரும்பாது மூண்டறியாது கனன்று கொண்டிருக்கின்ற தீயைப் போல் மனதினுக்குள்ளே வெதும்பி தங்கள் வாட்டத்தினை முகத்தாலே பிறரறிய நின்று பின்னர் அத்துன்பம் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அதிகரித்து கொண்டே போவது தாங்க மாட்டாது அதனை உடம்பால் வந்து வாய் திறந்து சொல்வார்களாயின் நீர் அதனை கேட்டும் கேளாதது போல் வாழாவிருப்பீர். இகுதேனும் இயல்பாயின் நீரே இனிது வாழ்ந்து போமின் என்று இறைவனை சாடுகிறார். ஒத்த கருத்துள்ள பாடல்கள் சிவானந்த லகரியில் வடமொழியிலும் சுந்தரர் ஏழாம் திருமுறையில் தமிழிலும் அழகாய் பாடுகின்றனர். சிவனை நம்பினார் கைவிடப்படார் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த கருத்தாக உள்ளது. கருத்துச் செறிவு மிகுந்த இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிதே ரசிக்கலாம்.
दुराशाभूयिष्ठे दुराशाभूयिष्ठे दुरधिपगृहद्वारघटके दुरधिपगृहद्वारघटके दुरन्ते संसारे दुरन्ते संसारे दुरितनिलये दुःखजनके दुरितनिलये दुःखजनके मदायासां किं मदायासां किं न व्यपनसि कस्योपकृतये न व्यपनसि कस्योपकृतये वदेयं प्रीतिश्चे वदेयं प्रीतिश्चे तव शिवकृतार्थं खलु वयं तव शिवकृतार्थः खलु वयं तव शिवकृतार्थ खलु वयम्।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் காண இருப்பவர் சிறுத்தொண்ட நாயனார். பரஞ்சோதியார் சிவனடியார்களின் முன்னர் தன்னை மிகச் சிறியவனாக கருதியதால் சிறுத்தொண்டர் என்று அழைக்கப்பட்டார். சிவனடியாருக்கு உணவளிப்பதை அவர் கொள்கையாக கொண்டார். ஒரு சமயம் வடநாட்டு பைராகி வடிவில் சிவபெருமான் அவரிடம் வந்து தமக்கு விருந்தாக ஐந்து வயதுக்கு உட்பட்ட மகனை தாய் மடியிருத்தி தந்தை வாளால் அரிந்து பிள்ளைக்கறி செய்து தர வேண்டும் என்றார். கலங்காத சிறுத்தொண்டர் தன் மைந்தன் சீராளனை அவ்வாறே பிள்ளை கறியாக்கி அவரை உண்ண அழைத்தார். உம்முடைய மகனையும் கூப்பிடு என்றார் பைராகி. சிறுத்தொண்டர் மனைவியுடன் சென்று சீராளா வா என்று அழைக்க மகன் ஓடி வந்தான். வீட்டிலிருந்த பைராகி மறைந்தார். பிள்ளைக்கறியையும் காணோம். ஆச்சரியத்துடன் வெளியே வர சிவபெருமான் காட்சி தந்து சிறுத்தொண்ட நாயனாரை குடும்பத்துடன் கைலைக்கு அழைத்துச் சென்றார். சிவானந்த லகரியின் பத்தொன்பதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் சிறுத்தொண்ட நாயனார் குறித்த செய்தியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.